நான் உங்கள் பாக்கியராஜ். எனக்கு ஒரு காமெடி நினைவுக்கு வருது. படித்தவுடன் கிழித்து விடவும் அப்படின்னு ஒரு க வடிவேல் காமெடி பண்ணுவார். அது போலத்தான் ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கை. அந்த ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கை என்பது படித்தவுடன் கிழித்து விடவும். தமிழக அரசு வந்து எட்டாவது வரை அனைவரும் தேர்ச்சி என்ற சட்டத்தை வைத்திருக்கிறது. இப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து மதிய உணவு, சத்துணவு, யூனிஃபார்ம், ஷூ, செருப்பு, இப்படி அனைத்துமே இலவசமாக கொடுக்குது. எவனாவது அதை யோசனை பண்ணியிருக்கானா? ஏன் தமிழக அரசு மட்டும் கல்விக்கு அனைத்துமே இலவசமாக வழங்குகிறது என எவனாவது யோசனை பண்ணியிருக்கானா? தமிழகத்தில் இன்று முதல் இன்று வரை நாற்பது விழுக்காடு ஏழை மாணவர்கள் அடிப்படை கல்வியை கற்க முன்வருவதில்லை, உணவில்லை. அப்படி உள்ள மாணவர்களை பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வர வேண்டும். என்ன பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட அரசு சத்து உணவு, பசியுடன் இருக்கின்ற மாணவர்களுக்கு சத்தான உணவை கொடுத்து ப பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வர வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போனால் காலை சிற்றுண்டி கிடைக்கும், மதிய சத்துணவு கிடைக்கும், சட்டை கிடைக்கும், புத்தகம் கிடைக்கும், நோட்புக் கிடைக்கும், பேனா கிடைக்கும், பென்சில் கிடைக்கும். நம்ம இலவசமாக கல்வி கற்கலாம். ஏழை பெற்றோர்கள் நம்ம புள்ள இரண்டு வேளை உணவு பள்ளிக்கூடத்தில் அரசாங்கம் கொடுக்கிறது. அந்த உணவை உண்பதற்காக பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி எட்டாம் வகுப்பு வரை இலவச, அதாவது இலவச உணவுடன் பாட புத்தகத்துடன் நம்ம புள்ள கல்வி கற்க வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு ஏழை மாணவர்களை கொண்டு வந்து படிக்க செய்ய வேண்டும் என்பதுதான் திராவிட மாடலின் கனவு. அதைத்தான் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற புதிய கல்விக் கொள்கை என்ன தெரியுமா? மூன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு. இப்படி பொதுத் தேர்வை வைத்து முப்பத்தஞ்சு விழுக்காடு மதிப்பெண் பெற்று பாஸ் ஆகக்கூடிய மாணவன் அவனை பொது தேர்வு என்ற அந்த போர்வைக்குள் கொண்டு வந்து பள்ளிக்கூடம் வராமல் செய்வதற்குத்தான் புதிய கல்விக் கொள்கை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை. நான் இப்போ ஆணித்தரமாக சொல்றேன், ஒன்றிய அரசு சனாதனத்தில் சூத்திரன் குலத்தொழில் செய்ய வேண்டும், அவனுக்கு பள்ளியின் கல்வி கிடைக்கக்கூடாது, பாப்பா மட்டுமே படிக்க வேண்டும் என்றதை அடிப்படையாக கொண்டுதான் புதிய கல்விக் கொள்கை.
அது எப்படின்னா, ஏழை மாணவன் மனதிலே தன்னால் படிக்க முடியாதோ, தன்னால் தேர்ச்சி பெற முடியாதோ என்ற ஒரு பின்தங்கிய மனப்பான்மையை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கிவிட்டால் ஏழை மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு அவன் செல்ல மாட்டான். தன்னுடைய தாய் தகப்பன் செய்கின்ற தொழிலை செய்வான். திராவிட மாடல் என்ன சொல்கிறது? உனக்கு உணவு கொடுக்குறேன், உடை கொடுக்குறேன், புத்தகம் கொடுக்குறேன், சட்டை பேண்ட் கொடுக்குறேன், செருப்பு கொடுக்குறேன், ஷூ கொடுக்குறேன், நீ வந்து எட்டாம் வகுப்பு வரை படி, உன்னை தேர்ச்சி பண்ணி விடுறேன். அதற்கு பிறகு நீ பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி உன்னுடைய திறனை வளர்த்துக்கொள் என்று சொல்லுகிறது. ஆனால் ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறது? அதாவது பாஜக அரசு என்ன சொல்லுகிறது? நீ பள்ளிக்கூடமே வரக்கூடாது, உன்னை மூன்றாம் வகுப்புலே உன்னை ஃபில்டர் பண்ணி மூன்றாம் வகுப்பு மாணவன் மனதிலே, ஏழை மாணவன் மனதிலே தன்னால் படிக்க முடியாதோ, தன்னால் இந்த கல்வி எனக்கு ஏறாதோ என்ற ஒரு இறுக்கத்தை கொடுத்து பள்ளிக்கூடத்திலிருந்து ஏழை மாணவனை தூரமாக கொண்டு செல்வதுதான் புதிய கல்விக் கொள்கை. அதைத்தான் தமிழக அரசு, தளபதி அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறத வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். புதிய கல்விக் கொள்கை வந்தால் தாழ்த்தப்பட்ட மாணவன், முப்பத்தஞ்சு விழுக்காடு மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடையக்கூடிய மாணவன், அவன் மனதிலே தன்னால் தேர்ச்சி பெற முடியாது என்ற ஆழமான விழுதை விதைப்பதுதான் புதிய கல்விக் கொள்கை. இது நம்ம தமிழுக்கு தேவையா? இன்னைக்கு இந்தியாவில் தமிழகம் மட்டும்தான் கல்வியில் புதிய புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் தமிழ்நாடு முதல்வர் தளபதியாரின் அறிவுறுத்தல். யாரு? தந்தை பெரியார், பகுத்தறிவாளன், அறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இவர்கள் அனைவருமே ஏழை மாணவன் படிக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டவன் படிக்க வேண்டும், தாழ்த்தப்பட்டவன் உயர் பதவியிலே இருக்க வேண்டும் என்ற கொள்கையின் அடிப்படையிலே கல்விக்காக பல கோடிகளை வழங்கியவர்கள். அதனால் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாணவர்களும் இன்று இந்தியாவில் உயர் பதவியில் இருக்கிறார்கள். அவற்றை பிடுங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒன்றிய அரசு தொடர்ந்து செயல்படுகிறது. எவனா சொல்லுவானையா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உனக்கு நான் நிதி தருவேன் என்று ஒருத்தன் சொல்றானா, அந்த அரசு இந்தியாவுக்கு தேவையா? புதிய கல்விக் கொள்கை என்ன? மூன்றாவதில் பொதுத் தேர்வு, ஐந்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு.
பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, அதற்கு பிறகு இளங்கலை முதுகலை பட்டம். இவற்றை கொண்டு வந்து செயல்படுத்தினால் பாதிக்கப்படுவது யார்? என்னுடைய தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மக்கள், என் பங்காளி. நான் அவனை பங்காளி தான் சொல்கிறேன். அவன் பாதிக்கப்படுறான். முப்பத்தஞ்சு விழுக்காடு மதிப்பெண்ணை தத்தி தடுமாறி பெறுகின்ற என்னுடைய ஏழை மாணவன் பாதிக்கப்படுகிறான். இவர்கள் பாதிக்கப்பட்டால் யார் ஜெயிப்பா தெரியுமா? பார்ப்பனன் ஜெயிப்பான். அனைத்து படிப்பையும் பதவியையும் அவன் அலங்கரிப்பான். அதற்குத்தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. இதற்கு மேல் என்னால் விரிவாக பேச சொல்ல முடியாது. இதற்காக என் மீது வழக்கு போட்டாலும், என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க என்னை ஆதரித்தாலும் ஆதரிக்கவில்லாவிட்டாலும் நான் அந்த வழக்கை சந்திக்க தயாராக இருக்கிறேன். புதிய கல்விக் கொள்கை நம்முடைய மக்களுக்கு தேவையில்லாத கல்விக் கொள்கை. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு வெற்றி மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுகிற ஏழை மாணவனுக்கு.